ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரொம்பவே டேஸ்டியாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டேஸ்ட் பிடிக்காது. ஏன்னா ஒரு லைட்டாக ஒரு கசப்புத்தன்மை பார்த்தீங்கன்னா இதில் இருக்கும். பட் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் கம கமன்னு பார்த்ததுமே பசியை தூண்டுற மாதிரி ஒரு டேஸ்ட்டில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே வேணும்னு கேட்டு வாங்கி குடிப்பாங்க. அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது இந்த கருப்பு கவுனி அரிசி பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிற டம்ளர்லாம் நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். ஸோ இதில் நம்ம ஒரு டம்ளர் அரிசி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு கஞ்சி பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் ஒரு பத்து டம்ளர் வரைக்கும் நமக்கு கஞ்சி கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற அளவு பார்த்துட்டு செஞ்சுக்கோங்க. ஒருவேளை ஒரு ரெண்டு டம்ளர் கஞ்சி போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு இந்த அரிசி எடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு அந்த அளவுக்கு கஞ்சி கிடைச்சிரும். அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த அரிசியை பொறுத்த வரைக்கும் கழுவாமல் அப்படியே செஞ்சிங்கன்னா உங்களுக்கு இதோட அந்த ஒரு எல்லா சத்துமே வந்துட்டு கிடைக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு தடவை வாஷ் பண்ணிங்கனாலே பார்த்தீங்கன்னா இதோட கலர் வந்துட்டு ஃபுல்லாக அந்த தண்ணியில் போயிடும். ஸோ வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு இந்த கருப்பு கவுனி அரிசியை வந்துட்டு கழுவாமல் செய்கிறது தான் நல்லது. பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்துட்டு க கழுவிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. அவங்களுக்காக தான் கழுவிட்டு எப்படி செய்யறதுங்கிறதையும் நான் இதில் வந்துட்டு காட்டியிருக்கேன். ஸோ இதை ஒரு தடவை நல்லா கழுவிட்டு அந்த தண்ணியை கொட்டிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு ஒரு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம இதை என்ன பண்ணணும்னா அந்த தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு டவலில் போட்டுட்டு இதை கொஞ்சம் அந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக இழுக்க வைக்கணும். அதுக்கப்புறமா அதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பொடிச்சுக்கணும். ஒருவேளை நீங்கள் இதை தண்ணியில் போடலன்னா அப்படியே கூட நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டுட்டு பொடிச்சுக்கலாம். நிறைய பேத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு கவுனி அரிசியை வேகிறதுக்கு நிறைய டைம் எடுக்கும். பட் இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டு உங்களுக்கு இந்த அரிசி வந்துட்டு நல்லா வெந்துடும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வந்துட்டு அந்த டவலில் ஒரு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் போட்டு வச்சிங்கனாலே போதும். போட்டுட்டு ஃபேனுக்கு அடியில் வச்சிங்க அப்படின்னா அந்த தண்ணி ஃபுல்லாக அந்த டவல் இழுத்துரும். அதுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு அரைக்கலாம். அரைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நர நரன்னு அரைச்சிக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அதை ஈஸியாக வந்துட்டு வேக வச்சிடலாம். முழு அரிசியாக நீங்கள் அப்படியே போடும்போது பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு வேகாது. இதுவே வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிட்டு சேர்க்கும்போது சீக்கிரமாக வெந்துடும். அடுத்ததாக இது கூட நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பாசி பருப்பை வந்துட்டு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதே டம்ளரில் தான் நான் பார்த்தீங்கன்னா அரிசி ஒரு டம்ளர் எடுத்திருந்தேன். ஸோ நீங்கள் அரிசி எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாசி பருப்பையும் எடுத்துக்கணும். இப்போ குக்கரை வச்சுட்டு இதில் நம்ம கஞ்சி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இதில் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு துண்டு பட்டையை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒரு ஒரு வெங்காயம், இல்லை நல்லா பெரிய சைஸில் இருக்குன்னா ஒரு அரை வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்திட்டு நாம் தாளிச்சிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிவிட்டு அதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதங்க விடணும். கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்திக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக புதினா ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழையும் ஆட் பண்ணிக்கலாம். மல்லியும் புதினாவும் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு பத்து டம்ளர் தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ இதில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறமா முதல்ல நம்ம பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அரிசி கம்மியாகவும் தண்ணி அதிகமாகவும் குக்கரில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த விசில் வழியாக வந்துட்டு அந்த தண்ணி பொங்கி வெளியில் வராது. இதுவே நீங்கள் ஸ்பூன் போடாமல் அப்படியே விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தண்ணி எல்லாம் பொங்கி வெளியில் வந்து அடுப்பெல்லாம் வந்துட்டு நாறி போயிடும். அதனால் ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சிருக்கிற அரிசியை சேர்த்திக்கலாம். கூடவே அந்த பருப்பையும் சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு குக்கர் மூடி போட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு விசில் கூட நீங்கள் விட்டுக்கலாம். பட் வந்துட்டு ரொம்ப ஹையாக வச்சுட்டு நீங்கள் இதை சமைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் தான் சமைக்கணும். சீக்கிரமாகவே ஆயிரும். ஒரு ஆறுலேருந்து எட்டு விசில் வந்து வந்ததுக்கப்புறம் அந்த ஸ்டீம் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம உள்ள அந்த ஸ்பூன் போட்டதால் கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா பொங்கி வரல. இதுவே வந்துட்டு நீங்கள் ஸ்பூன் போடாமல் அப்படியே விசில் போட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த தண்ணி ஃபுல்லாக பொங்கி பார்த்தீங்கன்னா வெளியில் வந்துடும். இப்போ அந்த ப்ரெஷர் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ணணும்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் நறுக்குன ஒரு பச்சை மிளகாவையும் சேர்த்திக்கலாம். அப்போது நமக்கு கஞ்சி பார்த்தீங்கன்னா இன்னுமே மணமாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான சத்தான கம கமனு கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. சீரியஸாக யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.